மனம் எனும் மாய தேவதை பாகம் 10. தொடர்பு சூட்சுமங்கள். இன்னைக்கு காலகட்டத்துல ஒரு மனிதன் இயற்கையோட தொடர்புல இருந்து பல வகைகள்ல ஒதுங்கி இருக்காங்க. அப்படி ஒதுங்கி இருக்கிறதால இயற்கையோட அறிவை மனிதன் பல இடங்கள்ல தவற விடுறான். உதாரணத்துக்கு உட்காரும் போது, நடக்கும் போது, உறங்கும் போது கூட முந்தைய கால மனிதன் பூமியோடு கொண்டிருந்த தொடர்பு இன்றைய கால மனிதனுக்கு இல்ல. உட்காரும் போது சேர்ல உட்கார்றோம், நடக்கும் போது ஷூ செருப்பு போட்டு நடக்கிறோம், படுக்கும் போதும் கட்டில் மெத்தையில உறங்குறோம். சோ இன்றைய கால மனிதனுக்கு பூமியோட சுத்தமா தொடர்பே இல்லைங்க. அதே மாதிரி அந்த கால மனிதன் ஆத்துல ஓடையில குளிச்சப்போ நீரோட கொண்டிருந்த தொடர்பு இன்னைக்கு ஷவர்ல குளிக்கிற மனிதனுக்கு கிடைக்கிறது இல்ல. இதனாலெல்லாம் என்ன ஆயிரப்போகுதுன்னு நாம சாதாரணமா நினைக்கலாம். ஆனால் இயற்கையாக கிடைக்கக்கூடிய நீர், காற்று போன்றவற்றுக்கு நம்முடைய உடல் வேற விதத்துல மறுவினை ஆற்றுதுங்க. அதாவது நாம அருவியில ஆத்துல குளிக்கும் போது நம்முடைய உடல் ஒரு மாதிரி ரியாக்ட் பண்ணும். அதே நாம வீட்டுல ஷவர்ல குளிக்கும் போது வேற மாதிரி ரியாக்ட் பண்ணும். இதற்கு காரணம் நம்முடைய மனித உடலே இந்த ஐம்பூதங்களோட கலவைதாங்க. குளிக்கும் போது வெறும் உடல் அழுக்கை போக்குறது மட்டுமே நீருடைய வேலை இல்லை. நீர் நம்ம உடலோடு தொடர்பு கொண்டு உடல்ல பல நுணுக்கமான மாறுதல்களை உண்டு பண்ணுதுன்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. ஒவ்வொரு மனிதனுக்குமே வெவ்வேறு நேரத்துல உடல்ல இருந்து வெளிப்படக்கூடிய ஆறான்ற ஒளிவட்டம் பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது ஏதோ கற்பனையான விஷயம் இல்லைங்க. நுணுக்கமான விஞ்ஞான கருவி கொண்டு படம் பிடிச்சு அது உண்மை நிரூபிச்சிருக்காங்க. அந்த கருவியோட பெயர் கிர்லியன் கேமரா. தைரியமானவனுக்கு, கோழைக்கு, நிறைய பாசிட்டிவ் எண்ணங்கள் கொண்ட மனிதனுக்கு, நெகட்டிவ் எண்ணங்கள் கொண்ட மனிதனுக்குன்னு ஒவ்வொருத்தருக்கும் இந்த ஆறா தனித்தனியா வெவ்வேறு நிறங்கள்ல வெளிப்படுதுங்க. பெரிய பெரிய மகான்களுடைய ஆறாக்கள் அவங்களுடைய உடலை விட்டு வெளியே வியாபித்திருக்கும். அந்த எல்லைக்குள்ள வரக்கூடிய எல்லாருமே எந்த முயற்சியுமே இன்றி அதை உணர முடியும்னு சொல்றாங்க. புத்தர் வாழ்ந்த போது அவர் இருந்த இடத்துல இருந்து சில கிலோமீட்டர் தூரம் வரை அவருடைய ஆறா பரவி இருக்குமா. அந்த சில கிலோமீட்டர் சுற்றளவுல இருந்தவங்க கூட சும்மா கண்ணை மூடி உட்கார்ந்தாலே அந்த தியான தன்மையை உணர்ந்ததா சொல்றாங்க. கடவுள் அப்புறம் பெரிய பெரிய மகான்களுடைய படங்களை எல்லாம் வரையும் போது தலையை சுற்றி ஒரு ஒளிவட்டம் வரைஞ்சிருக்கிறத பாத்திருக்கீங்களா? அதுதான் இந்த ஆறா. இந்த ஆறாவை குளிக்கும் போது நீருடனான தொடர்பு சுத்தப்படுத்துது. ஒரு நல்ல குளியலுக்கு பிறகு நாம ரொம்ப புத்துணர்ச்சியா உணர்றதுக்கு காரணம் இந்த ஆறாவோட சுத்திகரிப்பு தான். ஒரு நீர் நம்ம உடல்ல ஏற்படுத்தக்கூடிய மாற்றத்தை கவனிக்க நமக்கு கொஞ்சம் கூடுதலான கவனம் தேவைங்க. அது இல்லாதனாலதான் நம்ம உடல்ல நீர் செய்யக்கூடிய ரகசியத்தை நம்மளால உள்வாங்க முடியாம போகுது. சரி, அப்போ இயற்கையை உள்வாங்கிறது எப்படி? அதற்கு வேற ஏதாவது நுட்பங்கள் இருக்கா? இருக்குங்க. இயற்கையை உள்வாங்க சில வழிமுறைகள் இருக்கு. ஒரு உதாரணத்தோட சொல்றேன் பாருங்க. ஒரு நாள் காலையில ஒரு அழகான சூரிய உதயத்தை நீங்க பாக்குறீங்க, ரசிக்கிறீங்க. அடடா என்ன அழகுன்னு சொல்றீங்க. இப்போ என்ன நடந்ததுன்னா, இந்த சூரிய உதயம் கொடுக்கக்கூடிய சூட்சுமத்தை உங்களுடைய மனம், உங்களுடைய உடல் முழுசா உள்வாங்கலைங்க. ஏன்னா அப்படி முழுசா உள்வாங்கணும்னா நீங்க நிகழ்காலத்துல இருந்திருக்கணும். ஆனா நீங்க சொன்ன ஆகா சூரிய உதயம் என்ன அழகுன்ற வார்த்தை உங்களுடைய கடந்த கால அனுபவத்திலிருந்து வந்தது. சூரிய உதயத்தை பார்க்கும்போது உங்களோட மனசு உங்களோட கடந்த கால சூரிய உதய நிகழ்வுகளை தொடர்பு படுத்தி பாக்குது. சூரிய உதயம் எப்பவுமே அழகுதான்ற கருத்து ஏற்கனவே உங்க மனசுல இருக்கும்.
அந்த பழைய கருத்து தான் இன்னைக்கு நீங்க பார்க்கக்கூடிய சூரிய உதயம் மேலையும் பதியும். ஆனால் இன்னைக்கு நீங்க பார்க்க போற சூரிய உதயமும் கடந்த காலத்துல நீங்க பார்த்த சூரிய உதயமும் ரெண்டும் ஒண்ணு கிடையாது, ரெண்டும் வேற வேற. இன்றைய சூரிய உதயம் முதன் முதலா இந்த கணத்துல மட்டுமே நடக்க போற ஒரு நிகழ்வு. இதுக்கு முன்னாடி இது நடந்ததே இல்ல. இன்னைக்கு நடக்க போற சூரிய உதயம் இன்னும் கொஞ்ச நேரத்துல முடியக்கூடிய ஒரு நிகழ்வு. இப்போ இதை தவற விட்டா இனிமே ஒருபோதும் இதை நம்மளால காணவே முடியாது. அடுத்த முறை நாம காண போற சூரிய உதயம் நிச்சயமா இந்த உதயமா இருக்காது, அது வேற ஒரு சூரிய உதயமா தான் இருக்கும். கொஞ்சம் குழப்பமா இருக்கா? இப்ப நான் சொல்ல போறத ரொம்ப கவனமா கேளுங்க. ஒரு சூரிய உதயத்தை முழுமையாக உள்வாங்க நீங்க அங்க நிகழ்காலத்துல இருக்கணும். அங்க உங்களுடைய கடந்த கால அனுபவங்களை கொண்டு வரக்கூடாது. வாழ்க்கையில முதல் முறையா ஃபர்ஸ்ட் டைமா சூரிய உதயத்தை பார்க்க போற ஒருத்தன் என்ன மைண்ட் செட்ல இருப்பானோ அப்படி ஒரு மைண்ட் செட்ல மிகுந்த விழிப்போட அதை பார்க்கணும். அப்படி நீங்க சூரிய உதயத்தை பாத்தீங்கன்னா அந்த நேரத்துல உங்களுக்குள்ள எந்த சிந்தனையுமே இருக்காது. இப்படி எந்த சிந்தனையுமே இல்லாம சூரிய உதயத்தை முழுமையா உள்வாங்கி பாத்தீங்கன்னா அது நிச்சயமா உங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும். இப்படி கடந்த காலத்தை பத்தியோ எதிர்காலத்தை பத்தியோ எந்த சிந்தனையுமே இல்லாம அந்த கணத்துல நீங்க வாழ்ந்துட்டீங்கன்னா அதுதான் தியானம். ஒரு நல்ல தூக்கத்தை ஒருபோதும் உங்களால தூக்கத்துல உணரவே முடியாது. தூங்கி எந்திரிச்ச பிறகுதான் ஆகா அருமையான தூக்கம்னு சொல்ல முடியும். அதே மாதிரிதான் ஒரு விஷயத்த முழு விழிப்புணர்வோட உள்வாங்கும் போது அங்க வார்த்தைகளே இருக்காது. அந்த செயல் முழுசா முடிஞ்ச பிறகுதான் உங்களால அதை வார்த்தைகளால வர்ணனை பண்ண முடியும். இந்த வார்த்தைகளற்ற சிந்தனைகள் அற்ற அந்த கணத்துல உள்ள அனுபவத்தை மட்டுமே உள்வாங்கிறது எப்படி நீங்க கத்துக்கிட்டீங்கன்னாலே தியானம்னா என்ன, இயற்கையோட ஒன்றி வாழ்தல்னா என்னன்னு உங்களால ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். இந்த சூட்சுமத்தை பற்றி நமக்கு அழகா எடுத்து சொன்னவர் ஓஷோ தான். சரி, இதனால என்னவாகும்? இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையுமே விழிப்புணர்வோட உள்வாங்கி பண்ணுங்க. நீங்க குளிக்கும் போது, நடக்கும் போது, சாப்பிடும் போது, படுக்கும் போதுன்னு உங்களை சுற்றி உள்ள விஷயத்த உள்வாங்கி பண்ணீங்கன்னா நமக்கு இயற்கையோட அறுந்து போன தொடர்பை நம்மளால மீண்டும் ஏற்படுத்த முடியும்னு சொல்றாரு ஓஷோ. நடக்கும்போது நாம நடக்கிறோம்னு பாதத்தை நிலத்துல உணர்ந்தபடி நடந்தா அந்த நடையே நமக்குள்ள பல மாற்றத்தை உண்டு பண்ணும்னு சொல்றாரு. இயற்கை எப்பவுமே தன்னுடைய ஆற்றலை ஒரு மலை போல இந்த பூமி மேலையும் நம்ம மேலையும் பொழிஞ்சுக்கிட்டே தான் இருக்கு. ஆனா நாம தான் அதை உள்வாங்குற நம்முடைய மனசுன்ற பாத்திரத்தை கவுத்தி வச்சிருக்கோம். நாம அந்த பாத்திரத்தை இனி திறந்து வச்சா நம்மளாலையும் இனி ஈஸியா இயற்கையை உள்வாங்க முடியும். சரி, இந்த தியானம், விழிப்புணர்வு இப்படி பெரிய பெரிய புரியாத வார்த்தைகள்லாம் இல்லாம வாழ்க்கைய செம்மையா வாழ்ற மாதிரி எளிமையா புரியுற மாதிரி ஏதாவது சூட்சுமங்கள் இருக்கா அப்படி கேட்டீங்கன்னா அப்படி ஒரு சூட்சுமம் இருக்கு. அதுக்கு பேர் தான் மனோபாவம், மைண்ட் செட். மனோபாவமா அது தெரிஞ்ச எளிமையான விஷயம் தானேன்னு ஈஸியா விட்டுற முடியாது. நமக்குள்ள தலைகீழ் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய வலிமை இந்த மைண்ட் செட் என்ற மனோபாவத்துக்கு உண்டு. மனோபாவம் கேட்கறதுக்கு ரொம்ப எளிமையானது, ஆனால் அதனுடைய விளைவுகள் ரொம்பவும் வலிமையானது.
மனோபாவத்தை மாத்துறது மூலமா நம்மை சுற்றியுள்ள சூழ்நிலையே மாத்த முடியும். ஏன் இந்த உலகத்தையே கூட மாத்த முடியும். உலகத்துல பெரிய பெரிய செயல்களை செஞ்சவங்க எல்லாருக்குமே அவங்க அவ்வளோ பெரிய செயல்களை செய்ய காரணம் மைண்ட் செட் தான். இந்த மனோபாவம் எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாமா? உங்களை ஒரு நல்ல உச்சி வெயில்ல கொண்டு போய் விட்டு ஒரு 2 மணி நேரம் இங்கேயும் அங்கேயும் ஓடிட்டே இருன்னு சொன்னா அது எவ்வளவு பெரிய வேதனையான தண்டனையா இருக்கும். ஆனா அதே வெயில்ல கிரிக்கெட் விளையாடுவோமான்னு கேட்டா நீங்க எவ்வளவு மகிழ்ச்சியா சரின்னு சொல்வீங்க. அதுதாங்க மைண்ட் செட். வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்தையுமே வேலையா பார்க்காம விளையாட்டாவோ சவாலாவோ பாக்குற மைண்ட் செட்டை நாம நமக்குள்ள ஏற்படுத்திக்கிட்டா வேதனையான விஷயங்கள் கூட ஆனந்தமான விளையாட்டாக மாறி போகும். இந்த எளிய உண்மைதான் மனோபாவம். இப்போ மனோபாவம்னா என்னன்னு உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது மனசை ஏமாத்துற வேலை இல்ல, இதுதான் மனசை சரியாக பயன்படுத்தும் முறை. இந்த மனோபாவத்துக்கு சில விஷயங்களை தலைகீழா புரட்டி போடுற வலிமை கூட உண்டு. அதற்கு சில உதாரணம் சொல்றேன் பாருங்க. ஒரு சின்ன பையனுக்கு புற்றுநோய். அவனை செக் பண்ண டாக்டர்ஸ் அவனோட புற்றுநோயை குணப்படுத்த முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அந்த பையனும் அதுக்கப்புறம் ரொம்ப நாள் ட்ரீட்மெண்ட்டுக்கு வரவே இல்லை. சில மாதம் கழித்து ஹாஸ்பிட்டல் வந்து அவனை செக் பண்ண டாக்டர்ஸ் அதிர்ந்து போனாங்க. ஏன்னா அவனுடைய புற்றுநோய் முற்றிலுமா குணமாய் இருந்தது. உடனே டாக்டர்ஸ் அந்த பையனோட அம்மா கிட்ட எங்க போய் மருத்துவம் பாத்தீங்கன்னு கேட்டாங்க. அதற்கு அவங்க அம்மா என்ன சொன்னாங்கன்னா, என் பையன் எப்பயுமே வீடியோ கேம் விளையாடிட்டே இருப்பான். அவன் கிட்ட உன் கேம்ல எதிரிங்க வர்ற மாதிரி எதிரிங்க இப்போ உன் ரத்தத்துல வந்திருக்காங்க, அவங்கள நீ கண்ணை மூடி கற்பனையில ஷூட் பண்ணிக்கிட்டே இருன்னு சொல்லிருக்காங்க. தன்னுடைய தாய் சொல்லையே வேத வாக்கா எடுத்துக்கிட்டு தொடர்ச்சியா நோயின்ற எதிரிய கற்பனையா சுட்டு வீழ்த்திக்கிட்டே இருந்தான் அந்த சிறுவன். அப்படி செய்யறது தன்னோட ரத்தத்துல கலந்துள்ள எதிரியை விரட்டும்னு அவன் முழுசா நம்பினான். தொடர்ந்து மனத்துப்பாக்கியால சுட்டுக்கிட்டே இருந்தான். நிஜத்துல நோய் குணமானது. இது மாதிரி இன்னும் நிறைய உதாரணங்கள் இருக்குங்க. இது எப்படி நடந்ததுன்னு அறிவியல் பூர்வமா சொல்லணும்னா உலகத்துல உள்ள எல்லா டாக்டர்ஸும் அக்செப்ட் பண்ண ஒரு விஷயம் இருக்கு, அத சொல்றேன். அதாவது எந்த ஒரு மருந்து மாத்திரையுமே உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை உண்டாக்குறது இல்ல. நோயை எதிர்க்கிற சக்தி இயற்கையாவே நம்ம உடல்ல இருக்கு. இப்போ மருந்துகள் செய்யற வேலையெல்லாம் அந்த சக்தியை உசுப்பி அதை செயலாற்ற வைக்கும் வேலை மட்டும்தான். மனச சரியா பயன்படுத்த தெரிஞ்சா இந்த மருந்துகளோட உதவியே இல்லாம கூட உடலோட இயற்கை சக்தியை நம்மளால கையாள முடியும். எம்.எஸ்.உதயமூர்த்தி அவர்கள் தன்னுடைய புத்தகத்துல எமிலி கியோன்ற டாக்டர் பத்தி அடிக்கடி குறிப்பிடுவாருங்க. இந்த டாக்டர் தான் கிட்ட வரக்கூடிய நோயாளிகள் கிட்ட என்ன சொல்லுவாராம், டெய்லி காலையில எழுந்ததும் மனசுக்குள்ள நான் ஒவ்வொரு நாளும் ஆரோக்கியமாகவும் வலிமையாகவும் மாறி வருகிறேன், என் நோய் என்னை விட்டு மிக வேகமாக போய் கொண்டு உள்ளதுன்னு திரும்ப திரும்ப மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே இருங்க. டெய்லி காலையில எழுந்ததும் 10 முறை, தூங்க போறதுக்கு முன்னாடி 10 முறை, எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் மனசுக்குள்ள இதை சொல்லிட்டே இருங்கன்னு அந்த டாக்டர் நோயாளி கிட்ட சொல்லுவாராம்.
ரொம்பவும் ஆச்சரியத்தக்க வகையில தன்கிட்ட வெவ்வேறு காரணத்துக்காக வந்த நூற்றுக்கணக்கான நோயாளிகளை பெருசா மருந்து மாத்திரையே இல்லாம இந்த மன வைத்தியம் மூலமாவே குணப்படுத்தி காட்டினாரு அந்த டாக்டர். இந்த மன வைத்தியத்தை பத்தி ஆராய்ச்சி பண்ண பல பேர் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாங்க. இந்த மாதிரி மனசுக்கு கட்டளை கொடுக்கும் போது எதிர்மறை வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு இப்போ உங்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனை இருக்குன்னா, எனக்கு இருக்கும் முடி கொட்டும் பிரச்சனை வேகமாக குணமாகிறது அப்படின்னு சொல்லக்கூடாது. அப்படி சொன்னோம்னா நான் முடி கொட்டும் பிரச்சனை கொண்டவன்றதுதான் நம்ம மனசுல முதல்ல பதியும். அதற்கு பதிலா நான் மிகவும் ஆரோக்கியமான தலைமுடி கொண்டவனாக இருக்கிறேன் அப்படின்னு அழுத்தம் திருத்தமா சொல்லுங்க. அதே மாதிரி இந்த சுய கட்டளைகளை எதிர்கால வாக்கியமா சொல்லாம நிகழ்கால வாக்கியமா சொல்லணும். அதாவது நான் வளமானவனாக மாறுவேன் எதிர்காலத்துல சொல்லாம நான் வளமானவனாக இருக்கிறேன், நான் பணக்காரனாக இருக்கிறேன்னு நிகழ்காலத்துல சொல்லணும்னு சொல்றாங்க. அப்படி நிகழ்காலத்துல சொல்ல சொல்ல அது உங்க மனசுல இன்னும் ஆழமா பதியும். கூடிய சீக்கிரத்துல அது நிஜமாவும் மாறும். அதே மாதிரி இந்த மனம்ன்ற கருவிய சரியா கையாளணும்னா நாம சிந்திக்கும் முறையை மாத்தணும். சரியா சிந்திக்கிறது எப்படி? சரியா சிந்திக்கிறதுக்கு ஏதாவது சூட்சுமங்கள் இருக்கா? ஏதாவது வழிமுறைகள் இருக்கா? இருக்குங்க. சரியா சிந்திக்கிறது எப்படின்றத நாம மனம் எனும் மாய தேவதை பாகம் 11ல பார்க்கலாம். ட்ரீம் பிக் அச்சீவ் பிக், எண்ணுவதெல்லாம் உயர்வு.